ஹலோ, இன்றைக்கி நம்ம நம்ம Rainbow சேனலில் நம்ம சில்லி பன்னீர் செய்ய போகிறோம். எப்படி செய்வோம்னு பார்ப்போம். இது வந்து நான் சில்லி காஷ்மீர் சில்லி பவுடரும் அரை ரூட்டும் போட்டு மேரினேட், உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இப்போ வறுக்க போகிறோம். கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றிருக்கு. இப்போது இதை ஒரு நாலு நாளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். ரெண்டு வட்டமாக போடுவோம். இந்த மாதிரி சமையல் வீட்லேயே செஞ்சுட்டா நம்ம பெரிய பெரிய ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஈஸியாக சமைக்கக்கூடிய விதமாக தான். வேறு காய்களை மாதிரி நிறையா மசாலா போட்டு நிறையா வெட்டி இவ்வளோ நேரம் ஆகாது. இப்போ எடுத்துருவோம். செகண்ட் பேட்ச் போடுவோம். இந்த paneer எடுக்கணுன்னா ஒரு லிட்டர் பாலை நம்ம திரிச்சா இரநூத்தி ஐம்பது கிராம் paneer வரும். அதை அப்படியே பன்னீரை நல்லா திரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அது பண்ணி பீஸ் பீஸாக இந்த மாதிரி க்யூப் க்யூபாக வெட்டி இந்த மாதிரி சமையல் பண்ணணும். இப்போது செகண்ட் பேட்ச்சு வறுத்தாச்சு, எடுத்துருவோம். இப்போ இதில் எண்ணெய் நிறையா ஊற்றணும் இல்லையா, அதனால் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிருவோம். இந்த இருக்கிற எண்ணெய் போதும். நான் இவ்வளோ எண்ணெய் எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம ஏலக்காய் ஏலக்காயும் கிராம்பும் பட்டை போடுறோம். இப்போது வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு நம்ம இந்த மாதிரி துருவி வச்சுருக்குறோம். இந்த வெள்ளைப்பூடு இங்கே போட்டாச்சு. இது கொஞ்சம் வறுத்த பின்னாடி வெங்காயம் போடுவோம். இப்போது வெள்ளைப்பூடு நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் இந்த மாதிரி வெங்காயத்தை இந்த மாதிரி தாள் தாளாக இந்த மாதிரி வெட்டணும். பெருசு பெருசாக இந்த மாதிரி வெட்டணும். வெங்காயமும் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன்.
ஏன்னா நம்ம சில்லி சாஸ் சில்லி பன்னீர் செய்ய போகிறோம். சில்லி சாஸ் ஊற்றுவோம். அதுக்காக நம்ம மிளகா குறையா போட்டிருக்கோம். கிஸ்மிஸ்ஸு ஒரு பத்து பன்னெண்டு கிஸ்மிஸ்ஸு இதில் போடுறேன். இப்போது உப்பு, இதுக்கான உப்பு போட்டுருவோம் இங்கேயும். அப்போ தான் லேசாக இது ரொம்ப வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. வாயில் கடித்தா கடி வரணும். இப்போது மஞ்சள் போடுறோம். இப்போ நம்ம இஞ்சி துருவின இஞ்சியை போடுறோம். ஏன்னா முதலே போட்டால் எண்ணெயில் வதங்கினா கசக்கும். இப்போ நம்ம வறுத்த பன்னீரை போட்டுருவோம். பன்னீரை போட்டு இப்போ இது ஒரு ஸ்பூனு கார்ன் கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றிடுவோம். வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றுவோம். நல்லா கிண்டி விட்டு தீயை நல்லா நல்லா வச்சு இந்த கார்ன்ஃப்ளோரு நல்லா வேகட்டும். இப்போ நம்ம சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், இதில் நம்ம ஒரு ஸ்பூனு ஒயிட் வினிகர் ஊற்றுறோம். ஒயிட் வினிகர் கடைசியாக முந்திரி பருப்பு நனைய வச்சு அரைச்சிருக்கேன். ஒரு பத்து பன்னு பதினஞ்சு முந்திரி பருப்பு இதை ஊ கடைசி இதை ஊற்றி நம்ம எடுக்க போகிறோம். இதில் பாருங்கள், த ஜீரா தனியா இந்த மா இந்த மாதிரி மசாலா நம்ம இதில் ஆட் பண்ணலை. அதை ஆட் பண்ணால் நிதம் சாப்பிட குழம்பு குழம்புக்கோட டேஸ்ட்டு தான் கிடைக்கும். அதுக்காக இதை இதில் இந்த சில்லி பன்னீரில் ரெஸ்டாரண்ட் மாதிரி சில்லி பன்னீரில் அந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்காது. குழம்பு வீட்டில் செய்கிற மாதிரி குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கார்னிஷ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சூப்பராக செஞ்சாச்சு. இது வந்து ரொட்டி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணுவோம். நேயர்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.